நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பாருங்க கன்னியாகுமரியில் ஒரு பெரிய ப்ரோக்ராம் எழுநூற்றி ஐம்பது டீச்சர்ஸ்க்கு நான் பேசுகிறேன் ஆனால் அன்னைக்கு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு என்ட்ரி உட்காரத்துக்கு சேர் இல்லை ஒரே சத்தமாக இருக்கு சேர் இருந்தாலும் விருப்பமானவங்க பக்கத்தில் உட்காரணும்ல அந்த பிரச்சனை வேற ஏன்னா மூணு மணி நேரம் இது கிளாஸ் இந்த சலசலப்பில் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அதுவும் ரெண்டு கூட்டத்துக்கு மட்டும் பேசுறது ரொம்ப கஷ்டங்க டீச்சர் கூட்டத்தில் பேசுறது ரொம்ப கஷ்டம் வக்கீலுங்க கூட்டத்தில் பேசுறது கஷ்டம் ஏன்னா ரெண்டு பேருக்கும் எல்லாம் தெரிஞ்சு இருக்கும் அவங்க கூட்டத்துல பேச முடியாது எனக்கு பதட்டம் இவ்வளவு பேர் வந்து எல்லாம் பிஜி டீச்சர்ஸ் கன்னியாகுமரி அதுவும் தி பெஸ்ட் மாநிலம் படிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பெயர் வாங்கியே கன்னியாகுமரி அவர் அதுக்குள்ள உட்கார்ந்து பேசுறேன் பக்கத்துல சைலண்டா வந்து சைலண்டா உட்காந்துட்டாங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க தியானம் என்பது எது தெரியுமா அமைதியாக இருக்கின்ற பொழுது அமைதியாக இருப்பது அல்ல கொந்தளிப்போடு இருக்கின்ற பொழுது எவன் ஒருவன் அமைதியாக இருப்பானோ அவன் தியானத்தில் இருக்கிறான் என்ற அர்த்தம் அதான் தியானம் கொந்தளிப்பா இருக்கும் நீங்க சைலண்டா இருக்கணும் புயல் கடந்துரும் புயல் கடக்கும் நீங்க ஓடுற ட்ரெயின்ல ஓட முடியுமா நம்மில் பல பேர் அதான் செய்கிறோம் ஐயோ டைம் ஆயிடுச்சு எவ்வளவு சீக்கிரம் போகணுமே ட்ரெயின் குள்ள ஓடிட்டு இருந்தீங்கன்னா என்ன பிரயோஜனம் ட்ரெயின் எங்க போகுமோ எப்ப போமோ அப்போதான் போய் சேரும் ட்ரெயின் குள்ள ஓடக்கூடாது மெல்ல போய் என் மனமே மெல்ல போய் மனதிற்குள் சில தியானம் சாத்தியமாகின்ற பொழுது சில வெளிச்சங்கள் கிடைக்கின்றன என் மனசுல கிடைச்ச ஒரு வெளிச்சத்தை பாருங்க நான் வந்து இந்த மொபைலி பத்து ஜிபி என்னன்னா சங்க இலக்கியங்கள் குரான் இருக்கு பைபிள் இருக்கு தேவார திருவாசக திருப்பதிகங்கள் இருக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கு முக்கியமா சிற்றிலக்கியங்கள் இருக்கு இது இந்த இலக்கியங்கள் எல்லாம் இருக்கு இப்படி பார்க்குறேன்னு சொன்னால் சேட் பண்ணுறேன்னு அர்த்தம் இல்லை ஐ எம் டூயிங் மை ஒர்க் திஸ் இஸ் மை ஆஃபீஸ் இது என்னுடைய ஆஃபீஸ் சில வேலைகள் இதில் முடிச்சிருவேன் நான் என் ஆஃபீஸை திறந்துட்டேன் அவ்வளோ கலாட்டாக இருக்கு ஆஃபீஸை திறந்துட்டேன் என்ன சொல்றதுங்க திறந்த உடனே ஆப் எது ஓப்பன் ஆச்சுன்னா பைபிள் ஓப்பன் ஆயிடுச்சு மார்க் நான்காவது அதிகாரம் வாசிக்கிறேன் வார்த்தைகள் பிரமாதமாக இருக்கவங்க பைபிள்லாம் வாசி பாத்தீங்கன்னா லிட்ரேச்சர் பிடிச்சவங்களுக்கு பைபிள் இஸ் அ ஹனி தேன் அந்த சொல் அப்படி இருக்கும் லிட்ரேச்சர் பிடிக்கிறவங்களுக்கு நான் ஈமானுக்கு வரல ஃபெய்த் பக்கம் வரல லிட்ரேச்சர் பிரமாதமான லிட்ரேச்சருங்க நான் படிக்கிறேன் மூன்று நான்காவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் என் மனசை என்னமோ பண்ணிருச்சுங்க அந்த வார்த்தை என்னமோ பண்ணிருச்சு வார்த்தை எப்படி தொடங்குது தெரியுமா கேளுங்கள் கேளுங்கள் இதோ முதல் வார்த்தையை கேளுங்கள் நான் யோசிச்சு கேளுங்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல அது என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் புரிஞ்சுதான் சொல்றதுக்கு என்ன அர்த்தம் ஆழமான பொருள் கொண்டது கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற வித்தியாசத்துதான் கண் சென்று பற்றும் காதில் வந்து விழும் பல பேர் வந்து விழுகின்ற வார்த்தைகளையும் உழுதாக புரிந்து கொள்வதே இல்லை அதனால் தான் சொன்னான் நம்மில் நாற்பது வயதில் செத்து போகிறோம் புதைப்பதற்கு தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன புரியல புரியல செத்து போறோம்னு அர்த்தம் செத்து போறோம்னு அர்த்தம் எனக்கு சில விஷயங்கள் புரியுது கேளுங்கள் விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் நாலாவது வசனம் சில விதைகள் வழியில் விழுந்தன பட்சிகள் பட்சித்தன சில விதைகள் பாறையில் விழுந்தன கவனம் பாருங்க பாறையில் விழுந்தன பாறையில் மண் ஆழமில்லாத காரணத்தினால் அவை முளைத்தன வெயில் பட்டு கருகின அடுத்த வசனம் சில விதைகள் முள்ளில் விழுந்தன முள் நெருக்கடித்து இல்லாமலாயின சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைந்தன முப்பதாகும் அறுபதாகும் நூறாகும் போகம் அளித்தன காது உள்ளவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன அர்த்தம் கையில் எடுத்துக்கொண்ட விதை என்பது நம் வாழ்க்கை எங்கே போடுகிறோம் வழியில் போடுகிறோமா பறவைகள் பட்சிப்பதற்கு முள்ளில் போடுகிறோமா அல்லது மண் ஆழம் இல்லாத பாறைகளில் போட்டிருக்கிறோமா அல்லது நல்ல நிலங்களில் போட்டிருக்கிறோமா அப்படியே மனசு ஒரு மாதிரி ஒருமிச்சிருச்சிங்க அப்படியே வேற ஒரு ஒரு ஷிஃப்ட் பண்றேன் மனசு அப்படி பதறுது வேற விஷயத்துக்கு ஷிப் பண்ற ஒரு வார்த்தை வந்ததுங்க அந்த வார்த்தைக்கு நான் தமிழ் படித்தவள் எனக்கு வார்த்தைகள் புரியணும் வார்த்தைகள் புரியலனா மனம் கலங்கிரும் எனக்கு புரிவதற்காக தானே சொற்கள் தொல்காப்பியம் சொல்லுகிறது அல்லவா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே பொருள் புரியணுங்க சொல் சொன்னா அதற்கான பொருள் புரியணும் பொருள் புரியலனா சொல்லுக்கு அர்த்தம் இல்ல சொல் சொல் சொல்லி பயன் இல்ல ஒரு வார்த்தை வந்ததுங்க என் வாழ்க்கை உலுக்கிய ஒரு வார்த்தை அந்த பைபிள் வாசகம் சொல்கிறது உள்ளவனுக்கு தரப்படும் இல்லாதவனிடம் இருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் நாம் அப்படி இல்ல உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் எடுக்கப்படும் இல்லாதவனுக்கு கொடுக்கப்படும் தானே இல்லையா மாத்தி போட்டு பாருங்க வசனம் நான் தேடுறேன் இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் உள்ள தேடுனா ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடைச்சது முக்கியமாக பெண்கள் இருக்கிறீர்கள் ஆண்களுக்கு நம்ம இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய வேளையில் செய்யாமல் நோய்வாய்ப்படுகிறோம் என்பதுதான் அவர்களின் கவலை அவர்களின் கவலையே அதுதான் மிகப்பெரிய கவலை அது ஆண்கள் வளர்க்கிறோம் குழந்தைகள் மீது பெற்றோர்களுக்கான கவலையும் இதுதானே அந்த வசனம் பாருங்க எவ்வளவு முக்கியமான வசனம் ஒரு ஒரு முதலாளி இருந்தானா அவன் தனக்கு கீழே இருக்கின்ற மூன்று பேரை அழைத்து ஒருவன்கிட்ட நாலு காசு ஒருத்தங்க ரெண்டு காசு ஒருத்தங்க ஒரு காசு நான் பேசுறது பைபிள் ஒருத்தங்கிட்ட நாலு காசு ஒருத்தங்கிட்ட மூணு ரெண்டு காசு ஒருத்தங்கிட்ட ஒரு காசு கொடுத்துட்டு நான் போயிட்டு வரது கொஞ்சம் ஆகும் நீ இந்த காசை வச்சுட்டு ஏதாவது போயிட்டார் திரும்பி வரார் மூணு மாசம் கழிச்சு நாலு வச்சிருந்தவன் அதை வியாபாரத்துல போட்டு எட்டாக்கி இருந்தானா ரெண்டு வச்சிருந்தவன் ரெண்டை போட்டு நாலாக்கி இருந்தானா அந்த நாலு காசை எட்டாக்கி இருக்கிற கூப்பிட்டு அந்த ஆண்டவர் சொன்னாராம் நான் கொஞ்சமாக கொடுத்தேன் நீ ரெட்டிப்பாக்கினாய் உன்னை சகல விஷயங்களுக்கும் அதிகாரி ரெண்டு காசு கொடுத்தத நாளாக்கு நான் இன்னும் கொஞ்சமாக கொடுத்தேன் கொடுத்ததை நீ இரட்டிப்பாக்கி இருக்கிறாய் உனக்கு சகல விஷயங்களுக்கு மேலும் அதிகாரியாக்குவேன்னு இந்த ஒத்த ரூபா கொடுத்தவனை கூப்பிட்டார என்னப்பா பண்ணனு சார் நீங்க பாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிட்டீங்க நீங்க வேற கோவக்காரர் நீங்க கொடுத்த காசை போய் நான் தொலைச்சிட்டேன்னா என்ன பண்றது அதனால ஒரு மண்ணில் புதைச்சி வச்சுட்டு இருங்க எடுத்துட்டு வரேன் நேரம் கொண்டு வந்து அந்த ஒத்த ரூபாய் திருப்பி கொடுத்துட்டானா அப்போ அந்த முதலாளி சொன்னாராம் நீ உன் சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்கு நான் கோபக்காரன் என்றும் நான் பட்டயத்தை எடுப்பேன் என்றும் என் மீதா பழி சொன்னாய் உன்னிடம் இருந்து இருப்பதையும் எடுத்துக்கொள்கிறேன்னு எடுத்துக்கிட்டாரான் பாருங்க உண்மையும் உயர்ச்சியும் உழைப்பும் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படும் இது இல்லாதவனிடம் இருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய ஞானம் கிடைக்க வேண்டிய மிக உன்னதமான விஷயங்களை எங்கே இருந்தாலும் அதை வாங்கி போட்டுக்கொள்ளுங்க நான் சமீபத்தில் ஒரு குறள் படித்தேன் அந்த குரல் மீது எனக்கு பெரிய கேள்வி எனக்கு ஒரு விஷயம் புரியல நம்மில் எத்தனை பேருக்கு சில வாசிப்புகளில் கேள்வி பிறக்கிறது லாஜிக்கா சில கேள்விகள் பிறக்கணும் சில கேள்விகள் பிறந்தால் சில பதில்கள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நமக்கான வாழ்க்கை வெளிச்சத்தின் பாதையில் செல்கிறது நான் ஒரு குரல் சொல்லிடுறேன் என்ன ரொம்ப பாதிச்ச குரல் குரலே மிக அற்புதமான விஷயங்க நம்ம அதை மனப்பாட பகுதியில் போட்டோமா தமிழ் வாத்தி எப்படியோ நூறு மார்க் கொடுக்க மாட்டோம் தொண்ணூத்தெட்டு தான் அதுல அந்த ரெண்டு மார்க் இருக்குல்ல நாற்பது குரலை மனப்பாடம் பண்ணி ரெண்டு மார்க் கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா அதுல பிள்ளைங்க சாய்ஸில் விட்டுரும் எதுக்கு அதை பாட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியது அது மனப்பாடம் பண்றதுக்கு இல்லைங்க குரல் எல்லாம் வாழ்க்கைக்கான வழிங்க அது வான்மறை என்ன அற்புதமான விஷயங்கள் தெரியுமா அதுல ஒரு ஒரு வார்த்தை இருக்கு எனக்கு கேள்வி வந்த ஒரு சொல் தமிழ் மன்றம் என்பதனால் சொல்லுகிறேன் அறிவினால் ஆகுவது உண்டோ அடுத்த வார்த்தை தமிழ் வார்த்தையார்கள் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன் நோய் போல் போற்றா கடை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உண்மையா சொல்லுங்க உங்க துக்கத்தை என் துக்கமா நான் நினைக்கணும்னா எனக்கு அறிவு வேணுமா அன்பு வேணுமா எதிர்க்கணுங்க அப்ப அன்பினால் ஆகுவது உண்டோ தானே ஏன் அறிவினால் போட்டான் நமக்கு பல நேரங்களில் புரியுறது இல்லைங்க நான் ஒரு விஷயத்த சொல்றேன் மறுபடியும் பர்சனலான விஷயமானு யோசிக்காதீங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னால காலமாயிட்டார் எங்க அம்மா பட்டினத்துக்காரங்க திருநெல்வேலி அவங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா அந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா சாவான சாவாங்களே தவிர புருஷன் கஷ்டத்துக்கு கஷ்டத்தை தரமாட்டாங்க நகைய ஆம்பளைங்க கேட்க மாட்டாங்க அப்படி வச்சிருப்பாங்க மனமா வச்சிருப்பாங்க முழுக்க அலங்காரம் பண்ணி எங்க காயில் பட்டத்துக்காரர் இல்ல அதனால நகை கேட்பாரு ஆனா எங்க அம்மா காயப்பட்டது காரி அதெல்லாம் நாங்கள் கொடுக்காது போட்டு வச்சிருக்கோங்க இவ்வளவு தூரம் கழுத்துல அதுல நிறைய போட்டுச்சு அப்படியே எவ்வளவு வருமா இருந்தாலும் அது கொடுக்கவே இல்லை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால எங்க அண்ணன் நான் என் தங்கச்சி எங்க அக்கா என் தம்பி எல்லாரும் உட்காந்துரும் நல்ல வேலை புருஷமாக இருக்கும் பொண்டாட்டி மாதிரி கூட இல்லை அம்மா மட்டும் உட்காந்து நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம் மத்ததெல்லாம் வெளியில போயிருக்குது உள்ள கிச்சனில் இருக்க மாதிரி நாங்கள் அஞ்சு பேர் உட்காந்து அம்மா பேசிக்கோங்க அம்மா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க இர்பான் பாய் முன்னாலையும் அதை சொன்னாங்க மக்கால கடந்து போயிட்டார் அவர் என்ன சொன்னாங்க என் நகை எல்லாம் யாரு உங்களுக்கு வைத்தறிச்சல் பராமப்படக்கூடாது இதே மாதிரிங்க அந்த ஆரஞ்சு சொக்காக்காரர் மாதிரியே ரியாக்ட் பண்ணிச்சேங்க அண்ணன் என்ன தெரியுமா சொன்னார் ஏன் நல்லா இருக்க அப்படின்னு என் அக்கா இல்ல இதெல்லாம் நல்லா என் தங்கச்சி தான் அடிச்சுது சூப்பரா அக்கா அம்மா சும்மா என் தம்பியில் அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எங்க அம்மா சொன்னாங்க அவளுக்கு தான் இங்கே பாரு ஆம்பளை சொத்துக்கு தான் எல்லாமே இவளுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் பொம்பளை சொத்து இஸ்லாத்துல யாருக்கு விரும்புகிறாங்களோ அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை இது என் அப்பா வீட்டிலேருந்து நான் கொண்டு வந்தது இது அவளுக்கு தான்னு சொன்னாங்க திருப்பி திருப்பி சொல்றேன் சொன்னாங்களா இதுல எங்க தெரியுமா என் அண்ணன் தாங்க ஒரு கேள்வி கேட்டான் ஏன் ஏன் அவளுக்கு மட்டும் ஏன் எங்கள் அம்மா தந்த பதில் சொல்கிறேன் சின்ன இருந்து நான் அவளை பார்க்குறேன் அவ ரொம்ப அன்பான பொண்ணு என்னை அவள் எப்போவுமே அவமரியாதைப்படுத்தினதில்லை என்னை கோவப்படுத்தினதில்லை ஒரு நாள் தம்பி பிறக்கிறதுக்கு அப்புறமா ஆப்ரேஷன் ஆயிருக்க அம்மாக்கு ஒரு ஒரு பீரோ ஏதோ தள்ளிட்டிருக்கிறாங்களாம் நான் நாலரை வயசு பிள்ளை விளையாடிட்டு இருக்கிறேன் விளையாடிட்டு இருக்கிற உடனே எல்லாரும் எங்க அப்பாவும் அதை பார்த்து கடந்து போனாராம் நல்லா கவனிங்க அப்பா அதை பார்த்து கடந்து போனாராம் விளையாடிட்டு ஓடி வந்து எங்க அம்மாவுக்கு பக்கத்துல நின்று அந்த இரும்பு பெட்டியை நானும் தள்ளனா அப்பத்திலேருந்து நான் அந்த குழந்தையை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அவ எப்பொழுதும் நான் எந்த கஷ்டமும் பட்டதை அவ அனுமதிச்சதில்லை எந்த வெயிட்டையும் அவ என்னை தூக்க விட்டதில்லை சொல்லிட்டு சொன்னாங்க எந்த ஒரு குழந்தை பெற்றோரின் கைகளிலிருந்து எடையை சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்ளுமோ அந்த குழந்தை முதிர முதிர பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தைகள் சுமை தூக்கிவிடக் கூடாது என்று ஓடி ஓடி போய் சுமைகளை தூக்குகிறீர்களோ நீங்கள் சாவும் வரைக்கும் அந்த குழந்தையை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் இப்ப புரியுதா அன்பாக இருக்கேன் பெற்றோரிடத்தில் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் அதை விட அதிகமானது அவர்களின் துவா கிடைக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதுதான் அறிவினால் ஆகுவது உண்டோ போல் அடுத்தவர்கள் துன்பத்தை தன் துன்பம் போல் நினைப்பது மனிதர்களே அதை அன்பு என்று நினைக்காதீர்கள் அதுதான் அறிவு அதுதான் புத்திசாலித்தனம் புத்திசாலிகள் தான் அன்பாக இருக்கிறார்கள் புத்தி அற்றவர்கள் தான் சூழ்ச்சி செய்கிறார்கள் சொல்கிறார் நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க இந்த சொல்ல நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை சூழ்ச்சி செய்ய புத்திசாலித்தனம் தேவையில்லை புத்தி உள்ளவர்கள் சூழ்ச்சியை ஏற்க மாட்டார்கள் புத்திசாலித்தனமே போதுமானது புத்திசாலித்தனம் போதுமானது சூழ்ச்சி அவசியமே இல்லை என்பதுதானே புத்தி புத்தியோடு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் நம்மை விட கீழே இருக்கின்றவர்கள் கோடி